பள்ளிக்கூட செப்டிக் டேங்கில் விழுந்து சிறுமி இறந்த வழக்கு. விழுப்புரம் விக்கிரவாண்டி மாவட்டத்தில் செப்டிக் டேங்கில் விழுந்து சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் அவருடைய உள்ளாடைகள் மட்டும் நனையாதது ஏன் என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கும் இச்சேவை மையத்தில் இ சேவை மையத்தில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருபவர் பழனிவேல். இவரது மனைவி சிவசங்கரி. இவர்களுக்கு மூன்றரை வயதில் லியா லட்சுமி என்பவர் இருந்தார். செப்டிக் டேங்கில் விழுந்திருந்தால் உடை எப்படி நனையாமல் இருக்கும்? ஒரு இடம் கூட நனையவில்லை என குழந்தையின் வலது கன்னத்தில் காயம் இருக்கிறது, கன்னம் வீங்கியுள்ளது, சீருடை தலைரிப்பனில் இரத்தக்கரை படிந்துள்ளது என குழந்தை பற்றி தாயார் சொன்ன வாக்குமூலம். மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பள்ளியை வந்து ஆய்வு செய்ய வேண்டும். எல்கேஜி யூகேஜி குழந்தை இயற்கை உபாதை கழிக்கச் செல்லும் போது ஒரு ஆயாமா இருக்க வேண்டாமா என்று கூறினர்.